ஆண்டி வரதேசி லாட சன்னாசி சாம்ப வரதேசி, நீங்க சதாசிவமு சன்னியாசி. வேத வரதேசி இல்ல ஆண்டிச்சாமி விளமதியா சொத்தில்லை, நீங்க உண்ணுவதும் சாம்பு, ஆண்டிச்சாமி உறங்குவதும் சாம்பு. சாம்ப பரதேசியே, இந்த பதினெட்டாம் குடி மக்களை காக்க வந்த என் சதாசிவமே வாய் நேரம் உனக்கு ஊசிதேன் படந்த மலை, ஆண்டிச்சாமிக்கு உத்து ரச விளையும் மலை, பாசி படந்த மலை, பன்னீர் வேலவே உதித்த மலை, இங்க வெள்ளி பிரம்படுத்து செத்த நர விளையாட ஆண்டிச்சாமி கோண பிரம்படுத்து நீ கொல்ல நர விளையாடலையா காவி உடைக்காரா. அவன் துளசி நல்ல மாலைக்கு அவன் காசி பிராமணே, நீ காசியில பிறந்தம்மையே, ஆழ்கடலில் பள்ளி கொண்ட சதாசிவமே வாய் நேரம் ஆண்டிச்சாமில்ல அவரு சோழமலை ஆண்டி, சோழமலை ஆண்டிய காசி பிரம்புக்கு உனக்கு கைலங்கிரி குண்டலத்துக்கு பெத்தாரா ஆண்டி வேலை வரவேசி வெளியேறா இந்நேரம் நீ திருவோடு தானந்து. அவன் திண்ணையில ஆண்டி, அவன் தெருவெல்லாம் பரதேசி, அவன் மடத்துல ஆண்டி, அவன் மையான சன்னாசி. வேதம் படிச்சவன்டா ஒத்த கடுக்கனுக்கு ஏ ஆண்டி நீ புடிச்ச வெள்ளி நல்ல பிரம்புக்கு ஆண்டி செத்த நர விளையாடக்கான தங்க பிரம்புக்குடா ஆண்டிச்சாமி தனித்துவம் கொள்ளல என் சம்ப வரதேசி பெத்தாரா சிவா அந்நிய சப சொல்லியும் பூசுறாரு பெத்தாரா சதாசிவா. அந்த பாடி அப்படி வாப்பா.
கோவிந்தா ஹரே ராமா.
ஆ அப்படி சொல்லு. சொல்லுப்பா ஆ
ஏப்பா நாடு மயங்காதே,
ஏ
நாடு பிடிக்கும்னு சொல்லு, மக்கள் மயங்குது.
ஆ ஆ
மயங்கித்தான் கிடக்கான்.
அது இங்க இருந்து
ஆ
அதிகம் பண்ணணும்னு சொல்லு, வருஷம் பூரா அப்படி நடத்துன்னு சொல்லு.
ஆ ஆ ஆ
நாடு பத்தாம் பழமே
ஆ
அது வீச்சு தவறாக இருக்கு.
அப்படி சொல்லு.
அப்படி இருக்கு.
ஆ அப்படி சொல்லு.
ஒரே வீச்சை வச்சு தாண்டா
அதுதான் முக்கால் சத்தியமா?
முக்கால் சத்தியமா யாரும் பயக்க வேணாம்.
அது போதும். அப்படி சொல்லு.
என் நாட்டுல தலை அவர் முன்னாடியே காமிக்கிறேன்.
ஆ அப்படி சொல்லு. அதுதான் வேணும் எங்களுக்கு.
சரி, உங்களை நம்பித்தானே முன்ன போறான். உங்களை நம்பித்தானே முன்ன போறான், வரணும்.
ஏப்பா ஏப்பா பயந்து பயக்காதப்பா, என்
ஆ
பயக்கல.
முன்னாடியே வாணி.
நீங்க இருக்க, நாங்க ஏன் பயக்கணும்?
ஆ ஒன்றும் பயக்க வேணாம்,
முன்னாடி வந்து நிக்கணும்.
அதுதான் வேணும்.
யாரும் பயக்க வேணாம்.
அப்படி சொல்லு.
நான் வரேன், பயக்க வேணாம்.
சரி
ஆ
அது நான் போறேன்.
சரி
அப்படி சொல்லு.
வீட்டு தாண்டா சும்மா துண்டா
ஆ
சரி.
பயக்காத.
அப்படி சொல்லு. ஆண்டியோட தங்கச்சி அலங்காரத்தை காணா. ஆண்டியோட தங்கச்சி அலங்காரம் தப்புது. பாட்டை வச்ச ஆலமரத்துல அடிவேறு சறுக்காம கொத்தாரா அப்படியா?
வா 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 வா. பயப்படாத பயப்படாத, மக்கள்லாம் பயப்படாத.
ரைட்டு, சந்தோஷம். உங்க உங்களை நம்பி தான் நாங்க போறோம். ரைட்டு, சந்தோஷம்.
அது நாட்டுக்கு குடி இருக்காங்க.
ஏ
எத்தனை கேள்வி அந்த கேட்க தயார் நான்.
அப்படி சொல்லு. துப்பாக்கி எடுத்து சுட்டுறணும் அந்த மாதிரி இருக்கணும்.
ஆண்டி இழுத்து வரையில தங்கச்சியை இழுத்து கொண்டு வரணும்ல.
யாரும் அது கூப்பிடணுமா திருப்பி? செல்லக்கிளியே ஆண்டி தங்கச்சி அருங்கிலிய காணா வாடாத மலரே ஆண்டி தங்கச்சி ஒருலியே வளர்விரைய காணமுடா. உங்க அண்ணன்மார் அழைச்ச குரலுக்கு ஏன் ஆத்தா அருங்கிலி ஒத்த குலவ ஒரு குலவ பொன் குலவ
உழவு போடுங்கம்மா, உழவு போடுங்க.
அட கோவில் கலசமுடா. ஆண்டி தங்கச்சி கோபுரத்து மாடமுடா.
ஆண்டியோட கூட்டி வரணும்ல. ஆ. ஆ.
நான் பயப்படாத.
ரைட்டு, அதான் வேணும். கலருக்கு நீங்க தான் எந்த ஒரு அசம்பாவிதம் வராம நீங்க தான் காத்து தரணும்.
ஆ காத்தாரு.
நான் அப்படி சொல்லு.
நான் புது நாம காத்தேன்.
ஆ, முக்கால் சத்தியா அது போதும்.
முக்கால் சத்தியமா.
மச்சான் தூக்கி முன்னாடி.